நான் நம்ப மாட்டீங்க. அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு ஐயா கிட்ட. ஆனா காரியம் என்னமோ விபரீதமா தான் நடந்துகிட்டு இருக்கு.
கிங்கிணி,
பின்ன என்னம்மா பாருங்க, ஐயாவும் அடிக்கடி வீட்டுக்கு வர்றதில்ல, வந்தாலும் சந்தோஷமா பேசுறது இல்லைங்கிறீங்க. அப்படி இருக்க அவர் மனசுல ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
அந்த பொண்ணு
ஒரு பெண்ணு.
வாய மூடு. என் கணவர் அப்படிப்பட்டவர் அல்ல.
இந்த நம்பிக்கையில தான் எவ்வளவோ பெண்கள் வாழாம போனாங்க. எனக்கு என்னம்மா வந்தது? ஐயா வந்துட்டாரம்மா.
மங்கம்மா, ஏன் இப்படி நடுங்குகிறாய்?
நடுக்கம் ஒன்றும் இல்லையே, இன்ப நினைவில் ஏற்படும் சுகம். கணவன் என்னும் உயிர் வந்துவிட்டது என்ற உடனே உடல் கூத்தாடுகிறது, கண்கள் மேகங்களாகின்றன, கண்ணீர் அரு. என் பிரபு என் அருகிலே இருப்பது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி.
உன்னை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
அவ்வளவு ஆழ்ந்த ரகசியங்கள் என்னிடம் ஒன்றுமில்லையே.
என்னிடம் இருக்குது என்கிறாயா?
நான் அப்படி சொன்னேனா?
மங்கம்மா, உன் பேச்சு
தொடர்பில்லாமல் இருக்கிறது என்கிறீர்களா? இதய தொடர்பு அருந்துவிடும் என்ற பயம் வரும்போது வார்த்தையும் தொடர்பில்லாமல் தான் போய்விடுகிறது.
உனக்கு ஏன் இந்த சந்தேகம்?
சந்தேகம் இல்லையே. திருடர்கள் வராவிட்டால் வீட்டை பூட்டி வைக்கிறோம், மிருகங்கள் நுழையாவிட்டால் தோட்டத்திற்கு வேலி போடுகிறோம். தங்கள் மனதில் எந்தவித களங்கமும் இல்லை என்றால் இனிமேலும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன்.
இப்போது என்னதான் சொல்லுகிறாய்?
இல்லை, நீங்கள் தவறான பாதையில் போவதாக கேள்விப்படுகிறேன். அந்த தவறு எதுவாயிருந்தாலும் அதை இன்றோடு விட்டுவிடுங்கள்.
பைத்தியக்காரா, இந்த நேரத்திலா உனக்கு கோபம் வருவது? குடும்பத்தில் போர் ஏற்பட்டால் நீ கொண்டிருக்கும் லட்சியம் என்ன ஆவது? காயம்பட்டதா கண்ணே? இல்லாததை சொன்னால் பொல்லாத கோபம் வரும் எனக்கு தெரியாதா உனக்கு?
இல்லாது என்றால் என் சந்தேகம்.
காணல் நீர் கண்ணும் கருத்தும் உன்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் நினைத்ததே இல்லையே.
அத்தான், உண்மையாகவா?
சந்தேகம் இல்லாமல். இப்போது உனக்கு மகிழ்ச்சி தானே?
ஆஹா, அன்புருவான பெருமானே, இந்த மகிழ்ச்சி என்றென்றும் மங்காமல் நிலைத்திருக்கட்டும்.
பாருங்க, தலைவேறு உடல் வேறாக சாகப் போகிறான் உன் மணவாளன். உம்மென்று சொல் என்று இது நிற்கும், சரி என்று தலையாட்டு, அவன் தலை தங்கும்.
மலையை நிலை பெயர்த்தாலும் என் மனோநிலையை மாற்ற முடியாது உன்னால்.
முடிகிறதா இல்லையா பார்க்கிறேன்.
அப்படி முடிந்து விட்டால் பெண்களின் கற்புக்கு சக்தி இல்லாமல் போய்விடும். கற்புக்கு காவியம் பாடிய வரலாறுகளுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். பெண்ணுக்கு கணவன் தான் தெய்வம். அந்த தெய்வத்தை உன்னால் அழிக்கவே முடியாது.
அழிக்கவே முடியாது, பார்க்கிறேன். நடக்கட்டும்.
நிறுத்து. எஜமா, அது வல்லவன் இல்லைங்க.
செல்லையன் எங்கேடா வல்லவன்? என்னை கட்டி போட்டு விட்டு தப்பிச்சிட்டானுங்க. இவ்வளவு காவலையும் எங்கேடா போயிருப்பான்? நீதான் ஏதோ சூது செய்திருக்கிறாய். இல்லைங்க. வல்லவன் எங்கிருந்தாலும் பிடித்துக் கொண்டு வாருங்கள். இவனை மரத்திலே கட்டி இரண்டாக பிளந்தறியுங்கள். வல்லவனுக்கு உதவும் எல்லோருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும்.
அட பாவிங்களா, காலங்காத்தால கடங்கார மாதிரி எல்லாம் வந்து பள்ளி கிடக்குறீங்க.
கிங்கினி,
ஐயோ,
கிங்கினி, இன்னைக்கு போட்டி ஞாபகம் இல்ல?
ஓஹோ, அதுக்கு பொழுது விடிஞ்சதுமா?
டேய் ஏன்டா முழிக்கிற?
நான் அதை முழிக்கிறேன்.
கக்குடா.
எதை?
கக்கு, உன் கற்பனைய கக்கு.
ஓஹோ, நீ சொல்லுடா முதல்ல.
டேய் பேசாத, முதல்ல நீதான் போட்டி ஆரம்பிச்சவன்.
சரி கிங்கினி, கேள்.
கேள் பாரு.
என் பிராணபதி இல்ல, என் பிராணேஸ்வரி. இறங்கடா இறங்கடா இறங்கடா.
என்னடா? சரி சொல்லு.
ஆஹா, உன் அழகை எப்படி வர்ணிப்பேன்? 1000 நாவுகள் படைத்த அந்த பிரம்மனால முடியாது, 4 தலைகள் படைத்த அந்த ஆதிசேஷனால முடியாது.
ஆரம்பத்திலேயே உளறான், அடுக்கி பயந்துகிட்டு உளறான்.
யாரா உளர்றா?
நீ தாண்டா
டேய் ஐயா, 4 நாளா கரைச்சி குடிச்சிருக்காரு.
கரைச்சு குடிக்கலடா, அரைச்சு குடிச்சிருக்க. அதான் தொண்டையில வந்து விக்குது.
நிறுத்தடா கிங்கினி, இன்னும் கேள்.
குயில் போன்ற உன் உருவம், மயில் போன்ற உன் குரலும், ஆஹா எப்படி வர்ணிப்பேன். என் மனதிற்கு உகந்த மத யானையே, கட்டழகு நிறைந்த காட்டெருமையே, கண்டவர் மயங்கும் காண்டா மிருகமே. இல்ல கெங்கினி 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 சொல்றதுக்கு ஒண்ணு மாட்டேன். இதுவும் அந்த சுவடும் சேர்ந்து போச்சு.
கிண்டலா பண்றீங்க?
இல்லம்மா இல்லம்மா
காட்டுல இருக்க மிருகத்து பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு.
கிண்டல் அல்ல கிங்கினி, பூர்வ ஜென்மத்தின் வாசனை புயலாக வீசுது. ஊதுரா ஊது, காதல ஊது.
கிங்கினி, என்னை ஏன் இப்படி கவிதை பாடு கன்றாவிய பாடுன்னு சொல்லி ஏன் சித்திரவதை செய்கிறேன்? ஒரு வார்த்தை சொல். 10,000 தலைகள் வேண்டுமா உன் காலடியிலே உருளச் செய்கிறேன். 1000 பிணம் வேண்டுமா சொல், கொண்டு வருகிறேன்.
எவனாவது வெட்டி போட்டு வச்சிருந்தா எடுத்துக்கிட்டு வருவான், நம்பாத.
கிங்கினி, வீரரசம் பேசின வாய் காதல் ரசம் பேச மறுக்கிறது.
ஆஹா மாரியப்பா, தன் தோல்வியை ஒப்புக்கொண்ட முதல் மேதை நீதானப்பா.
டேய், நான் சுத்த வீரன்.
கிங்கினி, மாரியப்பன் விழுந்து விட்டான். இதோ என் வாயார உன்னை வர்ணிக்கிறேன். அஞ்சுகமே செந்தேனே கற்கண்டே பணமரத்துப்பாலே பசுமாட்டு வெண்ணையே.
ஐயோ அம்மா,
ஏய், இது என்ன கவிதையா?
கொக்கென்றே கொங்கணவா, அவன் என்று என்னாதே என்ன? காலகண்ட முனிவர் ஆலகண்டனை பார்த்து அகிலாண்ட ஈஸ்வரிய வர்ணிச்ச தழுவல்.
என்ன சொன்ன? தழுவலா? சரி டிங்கி, என்னடி சொந்த சரக்கு ஒண்ணுமே கிடையாதோ? கிங்கினி பார், வெத்தி வெட்டு நம்பாத.
இதுல ஒரு அக்ஷரம் கூட எனக்கு புரியலையே.
எப்படிமா புரியும்? எப்படி புரியும்?
கிங்கினி, கவிதை புரிந்து விட்டால் கவிக்கேது மதிப்பு?
புலவரே.
கண்ணே.
ஐயே, எனக்கு எப்பவும் உண்மை பேசுறவங்கள தான் பிடிக்கும்.
நான் உண்மைதானே பேசுறேன்.
இல்லையே, உண்மை தெரிந்தது போல் நடிக்கிறேன். இவர்தான் சுத்த வீரர்.
கிங்கினி,
ஆபத்து காலத்திலே கத்திதான் காப்பாத்தும்.
என் கவிதையும் காப்பாத்துமே.
டே பண்டாரம், உன் கவிதை உன்னை எங்கடா காப்பாத்துச்சு?
புலவரே, நான் இவரைத்தான்.
கிங்கினி.
அப்புறம்
டேய், அப்புறம் அந்த புறம் சப்பரம் போடா வழியா, அவதான் என்ன மணக்கிறேன்னு சொல்லியிருக்கா. கிங்கினி, பம் பரரம் ப ப பம் பரரம்.
என்ன அகப்பட்டானா? இல்லை, தப்பிவிட்டான். தப்பி விட்டான். தப்பியதை எவ்வளவு கம்பீரமாக சொல்லுகிறான் மடையன். தோற்றுப்படைகளை போயிருங்க.
கணவன் தப்பிவிட்டான் என்று கழிக்காதே. மரம் போனால் கனி இருக்கிறது, கனியின் மடியிலே பிஞ்சிருக்கிறது.
எதையும் தாங்கும் இதயம் இருக்கிறது.
கருணாகரன் பேடி அல்ல.
காட்டு மாடுகளை பேடி என்று யார் சொல்வார்கள்?
mahadevi, உன் மனத்தை மாற்றிக்கொள். இல்லையே நாளை உன் மகன் பலியாவான்.
நாளை எதற்கு? இன்று என்ன வேலை சரியில்லையா? இப்போதே பலி கொடு. கற்பை காக்க பலியாவதை போல் தாய்க்கு மகன் செய்யும் கண்ணியமான கடமை வேற என்ன உண்டு?
பார்க்கிறேன்.
வீரவல்லபரின் செல்வமே, எச்சரிக்கை பிறந்து விட்டது. தாயை காக்க நீ இருப்பதாக உன் தந்தை சொன்னாரே, அந்த காலம் வந்துவிட்டது. தயாராக இரு.
பாரடா அந்த பொம்மையை. அதன் உடல் இரண்டாக பிளக்கப்படுவதை பார். அதை பார்த்த பிறகாவது தெரிந்து கொள் உன் பயங்கரமான முடிவை. <laughs> பார்த்தாயா? எங்கே வல்லவன்?
தெரியாது.
சொல்ல மாட்டாய்? கட்டுங்கள் அவனை.